ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஹேர் பேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக் பார்த்திங்கன்னா எல்லா விதமான முடிக்கு நம்ம போடலாம். அதாவது ட்ரை ஹேர், ஆயிலி ஹேர், எல்லா விதமான ஹேருக்கும் நம்ம இது சூட் ஆகும். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு இந்த பேக் நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு மாவு எடுத்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படி அரைக்க முடியலன்னா நம்ம கடையில் வாங்கிக்கலாம். பச்சை பயிரில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, விட்டமின்ஸ் இருக்கிறனால முடியை வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கும், பிஹெச் லெவலை வந்து கரெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டமின் இ கேப்சூல் ஒன்று எடுத்துக்கோங்க, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிளவுப்பட்ட முடியை வந்து சரியாக்கும், ட்ரை ஹேரை வந்து ரொம்ப ஸ்மூத்தன் பண்ணும் தயிர், அதனால் அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவும் முடிக்கு ரொம்ப வலுவை கொடுக்கும், அதனால் வந்து நம்ம ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து வாரத்தில் 2 தடவை நம்ம யூஸ் பண்ணலாம். டேண்ட்ரஃப் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். அதுக்கப்புறம் க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இதை வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு யாருக்கு வேணாலும் போடலாம். அதிக ஹீட் இருந்தாலும் கூட நமக்கு முடி வந்து அதிகமாக கொட்டுற வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து சூட்டை வந்து குறைக்கும் இது தலையில் அப்ளை பண்ணும்போது. அதனாலே முடி கொட்டுற பிரச்சனை வந்து நமக்கு ஸ்டாப் ஆகிடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.